எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம காலர் தைக்கிற வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது வந்து பிளவுஸுக்கு காலர் க்ளோஸாக வந்து பைண்டு காலர் வரும் இல்லையா, அது மாதிரி தான் ஒரு ஒன்றரை இன்ச்சு அகலம். இது வந்து லென்த்து வந்து பார்த்திங்கன்னா காலர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். நெக்கு அளவு சுற்றளவு இருக்கு இல்லையா, அதை எவ்வளோவோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா வந்து உங்கள் காலர் நெக்கு எடுக்கும் இல்லையா, இவங்களுக்கு வந்து நான் பதிமூணு இன்ச்சு எடுத்தேன். பதிமூணு இன்ச்சு அளவுக்கு நான் லென்த் எடுத்துக்கிறேன். சரிங்களா? அகலம் மொத்தம் ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து டேப்பு நான் கணக்கு காமிக்கல. இப்போ நீங்கள் ஓரமாக வந்து ஒரு பக்கம் நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்துக்கணும். நீங்கள் லென்த் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. ஒன்று வந்து காலர் வந்து கேன்வாஸ் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுமாரி தைச்சிக்கோங்க. ஒரு பீஸ் வந்து ஒரு பக்கமாக மடிச்சு தைச்சிக்கிட்டு ஒரு பீஸை வந்து மேலே வச்சுக்கோங்க. சரியா? மேலே வச்சுட்டு இந்த மடிப்பு பீஸ் இருக்கு இல்லையா, அது பாருங்கள், நான் எப்படி வீடியோவில் காட்டணும் அதுமாரி ப பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நீங்கள் சென்டர் வச்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் வந்து வச்சுக்கிட்டு ச நம்ம காலை தைக்கும் போது சென்டர் அர்க்காத் பண்ணி நம்ம மார்க் போடணும், தைக்கணும். சரிங்களா? ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் லென்த்திங்க வளர்த்தி வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு பக்கம் வந்து கரெக்டான அளவு வந்து வச்சுக்கணும். இந்த மடிச்சு வச்சிருக்கோம்ல அந்த அளவு மட்டும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வச்சு தான் நம்ம கழுத்து ஜாயின் பண்ணுவோம். அதனால தான் நம்ம எக்ஸஸாக வெளியே விட்டுக்கிறோம். கொஞ்சம் ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம எக்ஸஸாக வெளியே விட்டுக்கிறோம். இப்போ இது நம்ம தச்சுட்டு எக்ஸஸ்லாம் கட் பண்ணிக்கணும். எக்ஸஸை கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சென்டர் வச்சு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஷோல்டர் தைக்கும் போது அதே மாதிரி சென்டர் வச்சு அர்க்காத் பண்ணிக்கிட்டு அந்த சென்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக வச்சுட்டு அர்க் த கழுத்து இருக்கு இல்லையா, அந்த கழுத்தை சென்டர் வச்சுட்டு நம்ம அர்க்காத் பண்ணிட்டு ஜாயின் பண்ணணும். இது நம்ம காலை தச்சுட்டு இதுமாதிரி திருப்பிக்கணும். கேன்வஸ் வச்சு தான் அழகாக வரும். கேன்வஸ் வந்து நீங்கள் சொர சொரன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அந்த பக்கம் வச்சு அயன் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். அடியில் அது போயிடணும். சரிங்களா? மேலே வந்து சாஃப்டாக இருக்கணும். இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் தச்சுட்டு கூட லாஸ்ட்டாகவும் போடலாம், ஃபஸ்ட்டாகவும் போடலாம் அந்த படிமான தையல். ஆனால் கரெக்டாக நல்லா இழுத்து வச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் அழகாக வரும். இப்போ இது வந்து நம்ம யூனிஃபார்ம் சவனா ஸ்டோர்லாம் சவனா ஸ்டோர் யூனிஃபார்ம் தான் இது. வந்து நான் கண்டென்ட்டாக போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அவங்க வந்து நான் ஒரு டூ டேஸில் தச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க, நான் தச்சு கொடுத்துட்டேன். அளவெடுத்து தான் தச்சது இது. சரியா? அந்த வீடியோவும் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது கஸ்டமர்கிட்ட வாங்குற மாதிரி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நான் த்ரீ செவன்ட்டி வாங்குறேன். சரிங்களா? ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து த்ரீ செவன்ட்டி வாங்குறேன். லைனிங் போட்டு நம்ம காலர் வச்சு தைக்கிறதுக்கு த்ரீ செவன்ட்டி வாங்குறேன். இப்போது எல்லாமே என் வீடியோலாம் அதுக்கப்புறம் ரேட் எல்லாமே சொல்லுவேன். அதாவது ஒரு ஒரு நான் தைக்கிற மாடலுக்குலாம் நான் எவ்வளோ வாங்குறேன், அதாவது இப்போ இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம எவ்வளோ வாங்குறோம்னா பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், நிறையெல்லாம் போடலை. சரிங்களா? அதுமாரி எக்ஸ்ட்ரா மட்டும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இது வந்து ஆனால் இது லைனிங்கோடு சேர்த்து நான் த்ரீ செவன்ட்டி வாங்குறேன். ஆனால் காலர் சொ கம் வேலை கம்மின்னு, ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலை வாங்குது பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். அதை அயன் பண்ணி தைச்சி வாங்குறதுக்கு ஐம்பது ரூபாவே எக்ஸ்ட்ரா வாங்கலாம். நான் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். நம்ம ஐம்பது ரூபா கூட எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். சரி, கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க சரி நான் சொல்லிட்டு வேலை பார்க்குறாங்கன்னா நான் வந்து சரி கம்மியாக வாங்கிக்கிட்டேன். நம்ம ஆனால் எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா வாங்கலாம் காலருக்கு. இப்போ நம்ம சென்டர் எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். சென்டர் எடுத்துகிட்டு அதேமாதிரி அந்த சென்டர் பீஸை வச்சுக்கோங்க. சென்டராக கூட வச்சு தைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்லேருந்து வைக்கிறது கூட கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் தைக்கிற பாருங்க. சென்டராக கூட வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சென்டர் மாறாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் ஏற்றி இறக்கி வந்துடும் காலரு. காலர் தைக்கிறதுக்கு நம்ம ஐம்பது ரூபா கண்டிப்பாக வாங்கலாம். திருப்பி அந்த பக்கம் ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிட்டோமா, திருப்பி இன்னொரு பக்கம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு மேலே தைக்கும்போது அப்படியே எடுத்து வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். காலர் தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸி தான். ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும், அப்புறமா கரெக்டாக வந்துடும். அந்த லாஸ்ட்ல எண்டில் வரும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து தைங்க. சரிங்களா? இப்போ தைச்சதுக்கு அப்புறம் பாருங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சரியா? ஏன்னா வந்து ஏற்றி இறக்கி வந்துடக்கூடாது, செக் பண்ணிக்கணும். நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பியும் மடிச்சுக்கிறோம். அதை அப்படியே எடுத்துன்னு வந்து அந்த கரெக்டாக வந்து நம்ம தைக்கிறோம்ல, அதை பாருங்க அப்படியே மடிச்சுக்கணும். அது மடித்து இந்த பீஸ் எடுத்து வந்து இது கூட ஜாயின் பண்ணிடணும். நீங்கள் தைச்சிருக்கீங்களா, அதை அப்படியே எடுத்து வந்து ஜாயின் பண்ணணும். பாருங்க நான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பிகினர்ஸாக இருந்தால் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து பைண்டு காலர் மாதிரி தான். இது பெரிய காலர் வச்சு தைப்போம்னா அது வந்து வேற மாடல்.
கரெக்டாக அந்த இடம் வரும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக, ஏன்னா அங்கே சுருக்கம் வந்துடும். அதனால் வந்து பொறுமையாக மடித்து வச்சு தைக்கணும். சரிங்களா? அப்போ தான் ஃபினிஷிங் அழகாக வரும். இல்லைன்னா போடும்போது பார்த்தீங்கன்னா மடக்கிக்கும். இதுமாரி வந்து கரெக்டாக ஃபினிஷ் கொடுத்தா இருந்தனும்.
இந்த காலர் தைக்கிற வீடியோ நீங்களும் ட்ரை பண்ணி
அவ்வளோதான். பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த காலர் தைக்கிற வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி காலர் தைக்கிற வீடியோ கற்றுக்க சொல்லுங்கள். Thank you.